ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தோட முதல் பாடலான ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாடல் எப்படிப்பட்ட ஒரு பாடலாக இருக்க போகுது அப்படின்றக்கான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம் ஜனநாயகன் திரைப்படம் வரும் ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதமான இந்த மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வெளியாக இருக்கணும். ஆனால் கரூர் சம்பவம் காரணத்தினால இந்த ஒரு பாடலோட ரிலீஸ் தேதியை படக்குழு தள்ளி வச்சிருந்தாங்க. அதன்படி தற்பொழுது இந்த ஒரு பாடலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், அதாவது நவம்பர் முதல் வாரத்தில் வெளியிட திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட பஞ்ச் டைலாக்லாம் வர்ற மாதிரி இந்த ஒரு பாடலை அமைச்சிருக்கிறாங்களாம். இந்த ஒரு பாடல் முழுக்க முழுக்க ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குத்து பாடலாக வரப்போகுது. அதிலும் குறிப்பாக பஞ்ச் டைலாக்லாம் வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடல் வந்து இருக்கும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் 1 வீக்ல பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ அதற்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வெளியாக போகுது. குறிப்பாக வரும் சண்டே இதற்கான அப்டேட் வர நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.